பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைஜுல் பாக்கியாத் அரபிக் கல்லூரியின் தொடர் பயான் பிறை 10ஆம் நிகழ்வான இன்று ஏகமதை படைத்து ஏகோனாய் நிலைத்து எண்ணற்ற உயிரினத்தை எல்லாமும் படைத்து மண்ணுற்ற வரைதனையும் மனிதனையும் படைத்து விண்ணையும் மண்ணையும் வியத்தகு முறையில் படைத்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மாண்பினை போற்றியவனாய் அகிலமிதில் சுடரளிக்க அன்பொழுக அறம் தழைக்க பண்பினையே மடி சுரக்க பணிவினையே மனம் நிறைக்க நல்லோனின் திருமறை வல்லோனின் வான் புகழை வளமாற எடுத்துரைத்த நல்லோனின் திருமறையை அனுதினமும் மனம் உரைத்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றியவனாய் இந்த தொடர் நிகழ்வினுக்கு சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கும் உலமா பெருமக்களே மற்றும் உன்னத பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் உவகையோடு காத்திருக்கும் மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் உள்ளன்போடு என் சலாத்தினை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்வும் பேரன்பும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு தஆலா. இந்த கவிதை எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹஜ் இறுதி பேருரையின் சாராம்சத்தின் ஒரு சில பகுதிகள் மாத்திரமே. முழுமையான இறுதி பேருரையினை கவிதையாக வடித்தால் கேட்பதற்கு இனிமையாகத்தான் இருக்கும். ஆயினும் காலச்சூழல் கருத்தில் கொண்டு சுருக்கமாக எழுதியது. கஸ்வா ஒட்டகையின் கடிவாளம் பற்றி இருந்தது முத்துமணி கரங்கள் இரண்டு. பதினுள்ளதி நகரம் பரபரப்புடன் திகழ்ந்தது. இறுதி நபியின் அறுதியுரை என்பதால் இருளெல்லை அங்கே ஒளிவண்ணம் சூழ்ந்தது. அலைகடலென மக்கள் கூட்டம் நபியின் அமுதமொழி கேட்பதற்கு அங்கே ரபியா இப்னு உமையா இப்னு கலப் என்பவரின் குரல் ஒலித்தார். இறையை புகழ்ந்த வண்ணம் இறுதி பேருரை நபி பெருமானாரின் நாம் முழங்க, யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் உண்டோ? யாரினை அல்லாஹ் வழி கேட்டினில் விடுவானோ அவரின் கேட்டினை தடுப்பார் உண்டோ? அல்லாஹ் ஒருவனே வணங்குதலுக்கு உரியவன், அவனுக்கென்ன யாருண்டு? தனித்தவனும் நிலைத்தவனும் அவனையன்றி யாருளர்? சாட்சி பகன்றார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நானே அவனுடைய அடியாரும் தூதரும் என்று. ஓ அரபுலக மக்களே, ஓ அரபுலக மக்களே, எனதுரையினை செவிதாழ்த்தி கேளுங்கள். எனதுரை இறுதியாகவும் இருக்கலாம். உங்களின் இறைவன் ஒருவன்தான், உங்களின் இறைவன் ஒருவன்தான். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் உங்களில் இல்லை, வெளுப்போ கருப்போ உயர்ந்ததும் இல்லை. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் உங்களில் இல்லை, வெளுப்போ கருப்போ உயர்ந்ததும் இல்லை.
உள்ளத்தில் இறையச்சம் மேன்மையை கொடுக்கும், இவ்வுண்மையை உணர்ந்தாலே உலகமே சிறக்கும். உள்ளத்தில் இறையச்சம் மேன்மையை கொடுக்கும், இவ்வுண்மையை உணர்ந்தாலே உலகமே சிறக்கும். தாழ்ந்தவர் தலைவராய் ஆயினும் சரியே, தகைமையில் குர்ஆன் ஒளிகின்ற வழியே, நாளும் நலமும் நிலைக்கின்ற காலமும் நானிலம் அவர் சொல் கீழ்ப்படிய வேணும். தாழ்ந்தவர் தலைவராய் ஆயினும் சரியே, தகைமையில் குர்ஆன் மொழிகின்ற வழியே, நாளும் நலமும் நிலைக்கின்ற காலமும் நாளிலும் அவர் சொல் கீழ்ப்படிய வேணும். படைத்தவன் முன்னிலை நீர் காணும் வரை, படைத்தவன் முன்னிலை நீர் காணும் வரை, படைத்தவன் உன் செயல் கேட்கும் வரை, இனிய மார்க்கந்தன்னை எடுத்துரைத்து இங்கு உரியவர் பொருளினை அவரிடமே சேர்ப்பீர். ஓ மக்களே, ஓ மக்களே, உங்களில் அனைவரும் உடன் பிறந்தோரே, உகையுடனே நடந்திடுவீர். அடிமைகள் எனினும் அன்புடனே திகழ்வீர். அன்னம் உண்ண அவர்களுக்கும் கொடுப்பீர். அணிகலன் ஆடை எதுவோ உமது, அணியட்டுமே குளிர்ந்திடும் அவர்களது மனது. அணிகலன் ஆடை எதுவோ உமது, அணியட்டுமே குளிர்ந்திடும் அவர்களது மனது. மறுமையின் தேவைக்கு தேவை மானுடத்தின் நற்செயல்களே அன்றி பொன் பொருள் தேடல்கள் அல்ல. சுமந்து வராதீர் தேவையற்ற மூட்டைகளை. மறுமையின் தேவைக்கு தேவை மானுடத்தின் நற்செயல்களே அன்றி பொன் பொருள் தேடல்கள் அல்ல. சுமந்து வராதீர் தேவையற்ற மூட்டைகளை. படைத்தவனிடத்தில் பரிந்துரைக்க இயலாது எனக்கு, படைத்தவனிடத்தில் பரிந்துரைக்க இயலாது எனக்கு. இரவல் பொருட்களை மறக்கவலாகுது, இரவல் பொருட்களை மறக்கவலாகுது. கொடுத்தவரிடமே கண்ணியமாய் கொண்டு சேர்ப்பீர். கடன் என்பது காலாவதியாவது அல்ல, அது திரும்ப கொடுக்கும் கடமை என்று உணருங்கள். கடன் என்பது காலாவதி அல்ல, அது திரும்ப கொடுக்கும் கடமை என்று உணருங்கள். அறியாமை காலத்தின் அவலங்கள் யாவும், அறியாமை காலத்தின் அவலங்கள் யாவும் என்னின் அடிப்பாதங்களில் புதைபட்டுள்ளன. சீர்திருத்தம் என்பதனை சீர்படுத்துங்கள், திருத்தங்களை உங்களிலிருந்தே நேர்படுத்துங்கள். சீர்திருத்தம் என்பதனை சீர்படுத்துங்கள், திருத்தங்களை உங்களிலிருந்தே நேர்படுத்துங்கள். அறியாமை காலத்து வட்டிகள் அனைத்தும் அறியாமலே போகட்டும், அனைத்தும் அழிந்தே சாகட்டும். அறியாமை காலத்து வட்டிகள் அனைத்தும் அறியாமலே போகட்டும், அனைத்தும் அழிந்தே சாகட்டும். உன்னுடைய தீமைக்கு வேற ஒருவர் பொறுப்பாவாரா? உன்னுடைய தீமைக்கு வேறொருவர் பொறுப்பாவாரா? தந்தையின் குற்றம் அது மகனை சாருமோ? தான் பெற்ற மகனின் குற்றம் தன்னை தான் சாருமோ? உன்னுடைய தீமைக்கு வேறொருவர் பொறுப்பாவாரோ? தந்தையின் குற்றம் அது மகனை சாருமோ? தான் பெற்ற மகனின் குற்றம் தன்னைத்தான் சாருமோ? சொல் தொல்லை தரும் நாவின் சொல், துயரம் தரும் கரங்களின் செயல், உன்னத உயிரினையும் உடமையும் உறவெனவே அபயம் தருபவரே உங்களில் மூமீன்.
தொல்லை தரும் நாவின் சொல், துயரம் தரும் கரங்களின் செயல், உன்னத உயிரினையும் உடமையும் உறவெனவே அபயம் தருபவரே உங்களில் மூமீன். உன்னை படைத்தவனை அஞ்சி உங்கள் தொழுகையின் ஐந்தினில் கெஞ்சி, உன்னை படைத்தவனை அஞ்சி உங்கள் தொழுகைதனில் ஐந்தினில் கெஞ்சி, உன்னத நோன்பினை நோற்று உள்ளது பொருட்களில் ஜக்காத்தை கொடுத்து கட்டுப்பட்டு நடப்போருக்கு செவிசாய்த்தால் கண்ணிய இறைவன் சுவனம் புகுவீர். கட்டுப்பட்டு நடப்போருக்கு செவிசாய்த்தால் கண்ணிய இறைவனின் சுவனம் புகுவீர். நான் விட்டு செல்லும் ஒன்றினை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நான் விட்டு செல்லும் ஒன்றினை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களின் வழி அதுவாகின் தீய வழி தானே மூடும். உங்களின் வழி அதுவாகின் தீய வழி தானே மூடும். அவ்வழி உயர்ந்த வழி என்றோ, அவ்வழி உயர்ந்த வழி என்றோ அல்லாஹுவின் வேத மொழி, அல்லாஹுவின் வேத மொழி. அதன் பெயர் அல் குர்ஆன் என்னும் தூய ஒளி. அதன் பெயர் அல் குர்ஆன் என்னும் தூய ஒளி. இங்கு வந்தோர் வராதோர் தமக்கு எத்தி வையுங்கள். இங்கு வந்தோர் வராதோர் தமக்கு எத்தி வையுங்கள். இச்செய்தி யாதென விழிப்போரை விட, இச்செய்தி யாதென விழிப்போரை விட விளங்குவோர் நன்கறிவிப்போராய் இருக்கக்கூடும். விளங்குவோர் நன்கறிவிப்போராய் இருக்கக்கூடும். மாநபியின் ஹஜ் இறுதி பேருரையின் மாசற்ற தத்துவங்களின் மகோன்னதம் இதுவே. மாந்தர்களே கேளீர் என கூறி நிறைவு செய்கிறேன். எனக்கு கவிபாட வாய்ப்பளித்தமைக்கு ஃபைசுல் பாக்கியாத் அரபிக் கல்லூரியின் நிறுவனர் அல்ஹாஜ் மௌலானா மௌலவி கலீல் ரஹ்மான் அஜரத் பாக்கவி அவர்களுக்கு முகமன் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு தஆலா.